Kayal Kitchen, welcome to my Kayal Kitchen.
யாரு?
Kayal Kitchen.
Kayal கிச்சனா?
கட்சிதாரர்
மாஷா அல்லாஹ். சலாம் சொல்லுங்கடா.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம். அங்கேயே நில்லுங்க, அங்கேயே நில்லுங்க.
இப்போ எங்க போறீங்க?
இப்போ உங்களை தான் வீடியோ எடுக்க வந்திருக்கேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. Welcome to Kayal Vision. நோன்பு காட்சிகள், இரவு நேர காட்சிகள் போடலையே அப்படின்ட்டு நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க. நேரம் இல்லாத காரணத்தினாலையும் உடல்நிலை ஒத்து வராத காரணத்தினாலையும் அந்த பதிவுகள் போடாம இருந்தேன். ஆனால் இன்னைக்கு எப்படியாவது வந்து எடுத்துடணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். இப்போ மணி 2, கியாமுல்லைல் தொழுகை முடிஞ்சிருச்சு. இந்த இன்னும் உரங்கள்ல kayalpatnam பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணி 8 மணி இரவு எப்படி இருக்கும் அதே மாதிரிதான் இருக்கு. ஸோ காயல்பட்டினத்துடைய மகிமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திராவிலாம் தொழுவையில எப்படி? ஆமா, திராவிகள்லாம் முடிச்சிருவாங்க. முடிச்சுட்டு ராத்திபு அது இதுன்னு ஓதிட்டு இருப்பாங்க. அதையும் முடிச்சதுக்கு அப்புறம் வெளியே வந்துருவாங்க. வெளியே வந்துட்டு இரவு ஃபுல்லா விளையாட்டு தான். பசங்கள் ஃபுல்லா விளையாடிட்டு இருப்பாங்க. கியாமுல்லைல் தொழுவ போறவங்க தொழுவ போவாங்க. எல்லா தெருக்களும் இப்படிதான் இருக்கும், ஜெகஜோதியா தான் இருக்கும். மணி 2 ஆகுது, இரவு மணி 2. எல்லா இடத்துலயும் வெளிச்சமா இருக்கும். ஒரு பக்கம் வந்து தொழுகை, இபாதத்து, பசங்களுடைய விளையாட்டு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கடைக்கண்ணிகள், அதாவது கபாபு, வேற என்ன போடுவாங்க, பிரெட் ஆம்லெட்டு, ஷவர்மா, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும். ராத்திரி முழுக்க விடிய விடிய வந்து அவங்க அதுக்கப்புறம் சகர் செஞ்சுட்டு தான் தூங்குவாங்க. ஆமா, இப்ப எல்லாம் ராத்திரி 2 மணியாவது இப்படி முடிச்சுட்டு இருக்கிறீங்களே. சகர் வந்து 3:30 4 மணிக்கு முடிஞ்சிடும். சுபு வந்து 4-5 மணிக்கு சுபு தொழுது பாகம் சொல்லிடும். அப்ப எப்பதான் படுப்பீங்க, எப்ப ஸ்கூலுக்கு போவீங்க?
நோன்பு பிடிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸோட தொழுவ போயிடுவோம்.
சரி சரி, சுபு தொழுவ போயிருவியா?
ஆமாம், போயிட்டு கொஞ்ச நேரம் வெளியே சுற்றிட்டு இருப்போம் சைக்கிளில்.
சரி சரி
சைக்கிளை சுற்றிட்டு ஸ்கூலுக்கு 8, 8:30 ஆகும்.
சரி, அங்க போய் தூங்குவீங்களோ?
ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து இல்லை, தூங்க அலௌட் கிடையாது.
ஸ்கூல்ல அப்போ அளவு கிடையாது. அப்ப எப்பதான் தூங்குவியா?
ஸ்கூல் விட்டு வந்து ஒரு 3:30க்கு வருவோம். 4 மணி அப்படி தூங்கிட்டு வந்துடுவோம்.
அங்க ஒரு கூட்டம் நிக்குது.
அது பெரிய
சரி, இப்ப என்ன பண்ண போறியா? கேமரா முடிச்சிட்டியா, என்ன பண்ண போறியா?
விளாடுவோம். விளாடுவோம்.
விளையாடுறது என்ன விளையாட்டு விளையாடுவியா?
எல்லா விளையாட்டும் விளையாடுவோம். Ice ball, football, hide and seek, football, cricket.
அப்படியா? சரி, ஓகே ஓகே, சரி, என்ஜாய் your self. Okay, வரட்டுமா? அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
நான் யார் தெரியுதா?
Kayal kitchen.
<laughs> Thanks for வாட்சிங்.
Thanks for வாட்சிங்.
Oh, very good, very good. Okay, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
நீ பண்ணிருக்கியா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டியா?
ஆமா, பண்ணிட்டேன்.
அப்ப என் சப்ஸ்கிரைபரா நீ?
ஆமா, நானும் பண்ணிக்கிறேன்.
Very good, very good. பண்ணிருக்கீங்களா? Very good. Kayal Vision பாக்குறீங்களா?
இந்த கேமரா போட்டோ போடுங்க.
ஆமா, கேமரா போட்டோ வருது.
ஆமா, அது ஆமா.
அதுவும் பாருங்கடா, அதான் நம்ம சேனல்.
ஆ.
ஏன்னா ரெண்டும் நம்ம சேனல் தான், பாருங்க. ஓகே, வீதிகள் எல்லாம் வெளிச்சமாகவும் தெருக்கள் எல்லாம் வந்து எல்லா வீட்லயும் பெரும்பாலும் லைட் போட்டிருப்பாங்க. ஒரு குரூப் உட்காந்துட்டு இருக்கு, எல்லாம் செல்போன்ல உட்காந்துட்டு இருக்கு. இன்னொன்னு கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்காங்க. பாப்போம்.
எப்பா சார் செஞ்சு தான் தூங்குவீங்களோ? அப்படியா? Okay okay. Cricket ராத்திரி 2:30 மணி. மணி என்ன ஆகுது?
2.
2ஆ? இந்த பிளாக் எடுத்துட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா தாய் தமிழன் காயல்பட்டத்துடைய ஒரு பிளாகர் தான். அவங்க சேனல்லையும் நிறைய ப்ரோக்ராம் போடுறாங்க, அதையும் நீங்க பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. தாய் தமிழன் அடிங்க. தாய்லாந்து நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகள், தாய்லாந்து, ஹாங்காங் சமீபத்துல போனீங்கன்னா அமெரிக்கா, எல்லா நாடுகளுக்கும் போறாங்க.
ஹாங்காங் போனேன், அமெரிக்கா,
போய் அங்க இருக்கக்கூடிய நிகழ்வுகளை வந்து போட்டுட்டு இருக்காங்க. காக்கா வந்து நம்ம சேனல்ல வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
நாங்களும் காக்காவுடைய Kayal Vision சேனல் வந்து உண்மையிலேயே இவங்க தான் ஒரு kayalpatnam யூடியூபருக்கு ஒரு முன்னோடி. காக்காவுடைய இதை எல்லாமே நாங்க பார்த்துட்டு இருக்கிறோம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
காயல்பட்டினத்தை பத்தி அக்கு வேற ஆணி வேறு பார்க்கணும்டா காயல் விஷனை எல்லாரும் கண்டிப்பா Kayal Vision ரஃபி காக்காவை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
எல்லாம்
இதான் நாங்க ரெண்டு பேரும் முதல்ல வந்து இந்த காணொலியில மீட் பண்றோம்னு நினைக்கிறேன்.
இன்ஷா அல்லாஹ். ஆமா ஆமா,
உண்மையிலே எல்லாரும் பாருங்க, நல்லா சந்தோஷமா அந்த ரமலான் மாதத்தை கொண்டாடலாம்.
நான் உங்களுக்கு இந்த கிளிப்பை கட் பண்ணி அனுப்பி வைக்கிறேன்.
Okay okay.
சரி காக்கா, ரொம்ப நன்றி. தொடர்ந்து வீடியோ போடுங்க, இன்ஷா அல்லாஹ் நாங்களும் பாக்குறோம். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கிட்டத்தட்ட 2:30 மணி ஆகுது. கேமல் லைல் முடிஞ்சு ஜெகஜோதியா இருக்கு தெருவுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் ஆட்கள்.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.
ஏன்னா இதெல்லாம் சகர் வச்சு சுபு தொழுதுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு வந்து உறக்கம்.
உங்களை மாதிரி யூடியூபர் வர போய் தான் எங்களுக்கெல்லாம் தெரியுது.
சரி, அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ்.
நல்ல விஷயம். அல்ல உங்க ஹைராக்கட்டும், உங்களுடைய பணி நல்லா சிறப்பாகட்டும்.
ஆமீன் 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 ஆமீன்.
துவா கேட்கிறோம்.
ஓகே, அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஏன்னா இப்ராஹிம் கலீல் தொழுயாச்சா? பாருங்க, இங்க ஒரு கூட்டம் வருது. இவங்க வந்து ஏடி ஹாஜியார் கிராத்து, மிகப்பெரிய காரி, காயல்பட்டினத்துடைய தலை சிறந்த காரி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்ன வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கேமலில் முடிச்சாச்சா? சார் ரொம்ப சந்தோஷம், அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ், ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மோதும்பள்ளி பாய்ச்சின் சங்கத்தில் நம்ம கேம் லைன் தொழுகிட்டு குரான்லாம் ஓதிட்டு எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்புறோம். சிறப்பாக எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருக்கு.
சரி, கேமல் நீங்க ஒரு பக்கம் இபாதத்தை செய்றீங்க, அந்த பசங்க இப்ப தொழுது முடிச்சு என்ன செய்வானுங்க?
விபத்தில் இருக்கிறேன். தொழில் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க எல்லோரும் செஞ்சுவாங்க. எல்லா விளையாட்டுகளும் நடக்கும்.
விளையாட்டு தான்.
எல்லா விளையாட்டுகளும் ஆரம்பித்து இருப்பாங்க.
ஆமா, சாருக்கு தான் போகணும்.
விடிய விடிய விளையாடிட்டு இருப்பாங்க.
ஆமா, சாருக்கு தான் போவாங்க.
நம்ம விடிய விடிய ஆமாம் எல்லாம் விடிய விடிய விளையாடிட்டு அதுக்கப்புறம் தான் 4 மணிக்கு வீட்டில் போய் சேருவாங்க.
அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கும் போவாங்க, அதான் விஷயம்.
ஆமாம், ஸ்கூலுக்கு போவாங்க.
ஆமா, சரி காக்கா, ரொம்ப நன்றி.
அப்போ இப்படி தான் எல்லாம் நல்லபடியாக நடக்குது.
நீங்க முடிச்சிட்டீங்களா கேமல் நெல்?
ரொம்ப நன்றி. கேம்லைன் சிறப்பாக நாங்கள் 11:15க்கே வந்துட்டேன். வந்து 11:15க்கு குரான் ஓதி 11:45 வரைக்கும் அரை மணி நேரம் குரான் ஓதிட்டு நல்லபடியாக நல்லா துவா கேட்டு எல்லாத்துக்கும் நல்லா துவா கேட்டிருக்கேன்.
சரி, ஆ சரி.
சிறப்பாக துவா செய்யுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அல்லாஹ் நம்முடைய அமல்களை அல்லாஹ் கபூலாக்குவான் இன்ஷா அல்லாஹ்.
நானும் துவா செய்கிறேன். கண்டிப்பாக கபூல் ஆகிக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
நானும் உங்களுக்கு துவா கேட்குறேன், நீங்கள் எங்களுக்கு துவா கேட்குங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஓகே காக்கா, பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
என்ன கேமலையில் முடிச்சாச்சா? சரி, அல்ஹம்துலில்லாஹ். அப்துல் ரஸாக் பாப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். எங்க போறியா? தூங்கலையா? தூக்கம் வரலையா? மணி 2:45 ஆகுது. போயிட்டு வாங்க. அல்லாஹ் உங்க பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பான முறையில் இருக்கு. ஆம்பளையில எல்லாம் முடிஞ்சிச்சு.
எந்த பள்ளி?
மோதும்பள்ளியில இது அல்ஹம்துலில்லாஹ் ஒரு 30 வருஷம் நடக்குதுங்க.
மோதும்பள்ளி. மாஷா அல்லாஹ்.
ஸோ அதுங்க எல்லாரும் வாங்க, இன்னும் அடுத்த இதுல சிறப்பாக இருக்கும்.
சரி, இன்ஷா அல்லாஹ்.
எல்லாரும் வாங்க இன்ஷா அல்லாஹ்.
சரி, ஓகே. சைதாமது அஸ்ஸலாமு அலைக்கும்.
அம்மன் வாங்க.
என்ன தூங்கலையா?
அலைக்கும் இஸ்லாம் சொல்லு,
தூக்கம் வரலையா? 2:45 ஆகுதுமா. தொழு வந்தீங்களா?
தொழு வந்து சொல்லு.
தூக்கம் என்னது? தூக்கம் வராதா?
கேளுங்க,
வரேன் வரேன், உங்ககிட்ட வரேன், இருங்க.
ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கேன்.
பதிவு போட்டிலா?
ஆமா, என்ன பதிவுன்னு சொன்னா, ஒரு புறம் பார்த்தால் ஜாவியா மாணவர்கள், மறுபுறம் பார்த்தால் ஹாமிதியா மாணவர்கள்.
சரி சரி, மாஷா அல்லாஹ்.
இப்படி பள்ளியெல்லாம் கலக்குறாங்க.
சரி, மாஷா அல்லாஹ்.
இந்த இதுகளை கேட்க முடியாம போயிருமேங்கிற கவலை தான் இப்ப எங்களுக்கு வந்துருக்கு. நோன்பு போகிற கவலை வரல, இந்த கிராத்துகள் கேட்க முடியாம போச்சு.
சரி,
எப்படி நம்ம அல்லாஹ் தஆலா ஹயாத் நிலமாக்கிச்சு, அடுத்த நோன்பு எங்களுக்கு இப்படி தரணும், இந்த கிராத்துக்களை நான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசையா இருக்கு.
ஆமீன். சரி
எல்லாரும் துவா செய்யுங்க, நாங்கள் துவா தமிழில் தான்.
சரி. கேமுல் தொழுதாச்சா?
அதுதான் நம்ம பிள்ளைகள் அதில் ஓதுனது.
கிராத் என்ன? மாஷா அல்லாஹ்.
ஆமா, என்ன சூப்பரா இருக்கு. மாஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ்.
ரைட், ஆமீன்
அல்லாஹ் தஆலா ஹயாத் நலமாச்சு. அடுத்த வருஷம் இதே போல எல்லாரும் பார்க்கறதுக்கு ஒரு விஷயம்.
ஆமீன் ஆமீன் ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
பாய். அஸ்ஸலாமு அலைக்கும். எங்க போறியா? வீட்டுக்கா கிளம்பியாச்சா? எங்க போயிட்டு போறியா? முதல்ல என்ன கேமல் லைலா தொழுதாச்சா? மாஷா அல்லாஹ். குர்ஆன் ஓதுறீங்களா?
ஆமாம்,
எத்தனை ஜுசு ஓதிட்டீங்க?
28 ஓதிட்டு இருக்கிறேன்.
28 வரைக்கும் ஓதிட்டீங்களா? Right, okay, very good. சீக்கிரமா ஓதி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்காம ஓதணும், சரியா?
ஆ, இன்ஷா அல்லாஹ்.
ஹாஃபிஸ் ஆயிருவீங்களா? என்ன படிக்கிறியா?
நான் ஃபோர்த்து முடிச்சுக்கிறேன்.
ஃபோர்த்தா? எந்த ஸ்கூல்?
பேல்ஸ்.
வேர்ல்ட்ல படிக்கிறீங்களா? ஓகே. இப்ப எங்க போயிட்டு போறியா அது சொல்லுங்க.
நாங்கள் பள்ளியில் தான் இது கேமுலையில் தொழுகிட்டு போவோம்.
என்னது? மாஷா அல்லாஹ். எத்தனை ரக்கா தொழு வச்சாங்க?
6 சலாம் தொழு வச்சாங்க.
6 சலாம் தானா? இன்னும் ஒரு 10 சலாம் கூட தொழு வைக்க மாட்டலா? சுபு வரைக்கும் வேணாமா?
வேணாம்.
வேண்டாம், அவ்வளவுதான். சரி சரி, இன்ஷா அல்லாஹ் வீட்டுக்கு போயிட்டு நோன்பு வைக்கணும். நோன்பு பிடிக்கிறீங்களா?
ஆமாம்,
வெரி குட். நோம்பெல்லாம் பிடிச்சிட்டு இன்ஷா அல்லாஹ் ஸ்கூலுக்கு எப்போ போவியா?
ஸ்கூலு லீவ் விட்டாச்சு எங்களுக்கு.
லீவ் விட்டாச்சா? அப்ப ஜாலி தான். சரி, ஓகே. உங்க பேரு?
ஃபர்ஹான் சாஹிப், குத்துக்கல் தூர்.
எந்த தெரு? Very good. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
அனைவருக்கும் ரமலான் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் ரமலான் நல்வாழ்த்துக்கள்.
இப்ப நம்ம நிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா குத்துக்கல் தெரு மொய்தீன் பள்ளிக்கு முன்னாடி நிக்கிறோம். மணி 2:45 நெருங்க போகுது, முக்கால் ஆயிட்டு. ஏன்னா இப்பவும் இங்க விளையாட்டு நடந்துட்டு இருக்கு. பசங்க எல்லாம் தொழுதுட்டு தான் விளையாடிட்டு இருக்காங்க. பாருங்க, 2:45க்கு என்ன பண்றாங்கன்னு பாருங்க.
இரு இரு இருக்கு இருக்கு, அவசரப்படாதீங்க அவசரப்படாதீங்க. வர்றேன் வர்றேன். பார்த்தோன்னே ஓடி அப்படின்னு இல்லைங்க. அங்க வெளிச்சம் முகம் தெரியல, பின்னால போங்க, கொஞ்சம் பின்னால போங்க, அப்பதான் எல்லாரும் முகமும் தெரியும். ஓகே ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
அங்க வந்து ஒளிஞ்சிக்கிறான்.
ஓடி வந்துட்டீங்களாடாப்பா. மணி 2:45 ஆகுது, இன்னுமா விளையாடிட்டு இருக்கீங்க. எப்பதான் அப்ப சார் செய்வீங்க?
அதான் 4 மணிக்கு.
4 மணிக்கு போவோம்.
செஞ்சுட்டு
4 மணிக்கு செஞ்சுட்டு 4:30 வரைக்கும் சாப்பிடுவோம். அடுத்து வந்து தூங்க போவோம். ஸ்கூல் இல்லாத டைம்ல 5 மணி வரைக்கும் தொழுக போயிட்டு அடுத்து வந்து கொஞ்ச நேரம் இல்லை
சரி சரி, நாளைக்கு ஸ்கூல்ல எப்படி?
கிடையாது.
அதனாலதான் விளையாடிட்டு கிடக்குறீங்களா?
இல்ல, எப்பவுமே இப்படிதான் ஆச்சு.
எப்போ விளையாடிட்டு இருப்பீங்களோ? அப்ப எப்போ விளையாடிட்டு இருந்தா தூங்குறது எப்போ?
தூங்குறது எப்ப தூங்கிடும்.
தூங்கலாம் மாட்டோம். காலையில 10 மணிக்கு தூங்குனா நான் 6:30க்கு எழுந்திரிப்போம்.
காலையில 10 மணிக்கு தூங்கினா
இல்ல இல்ல, ஸ்கூல் உள்ள டைம்ல எப்படி தூங்குவீங்க?
ஸ்கூல் டைம்ல ஸ்கூல் விட்டு வந்தவொடனே ஸ்கூல்ல தூங்குவோம்.
ஸ்கூல் டைம்ல
இல்லாட்டி ஸ்கூல் விட்டு வந்தோடனே
ஸ்கூல்ல தூங்குவீங்களா? அப்ப டீச்சர்ஸ் எல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்களா ஸ்கூலுக்கு?
டீச்சர்ஸ் தெரியாத மாதிரி எழுப்பிடுவோம்.
அடப்பா.
எக்ஸாம் எல்லாம் வந்து 1 மணி நேரம் தான் எக்ஸாம்.
ஆமா
1 மணி நேரம் முடிச்சுட்டு 2 மணி நேரம் நல்லா தூங்குவோம்.
சரி
ஆமா, எக்ஸாம் எங்களுக்கு 1.5 மணி நேரம், 10 நிமிஷத்துல முடிச்சுட்டு தூங்கிடுவோம் எல்லாரும்.
சரி சரி. அட 10 நிமிஷத்துல எழுதிட்டு தூங்கிடுவீங்க. வித்தியாசமா இருக்குடா அவங்களோட இதுகள். அப்புறம் வந்து ஸ்கூல் விட்டு வந்து தூங்க மாட்டியா?
ஸ்கூல் விட்டு வந்து தூங்கிடுவேன்.
ரொஹல விட்டுருவோம்.
நீ தூங்கிட்டியா?
ஆமா, 5:30க்கு கிளம்புறேன்.
சரி ஓகே. அப்படியா? சரி, இப்போ நோம்பெல்லாம் பிடிக்கிறீங்களா?
ஆமா
ஆமா ஆமா,
நோம்பெல்லாம் பிடிக்கிறீங்களா?
ஆமா
நான் திறந்து புடிச்சிருவேன்.
தராவிக்கெல்லாம் போறீங்களா?
ஆமா,
ஆமா ஆமா.
எங்க தொழுவீங்க?
இங்க வந்து
மெய்தம்பள்ளியில தொழுவீங்களா? மெய்தம்பள்ளி லைட் எல்லாம் போட இல்லையே,
லைட் ஆன் பண்ணல,
லைட் ஃபியூஸ் போயிட்டு.
ஃபீஸ் போயிட்டா? ஏன் அந்த கலர் லைட் போட இல்லையா?
மேல லைட் போயிட்டு எங்களுக்கு மோட்டார் போட்டுக்கிறோம், அதுல லைட் போயிட்டு.
லைட் போயிட்டு.
மோட்டர் போட்டோடனே லைட்டு போயிட்டா?
ஆமா,
அங்க ஓடுறவங்களும் இருக்கான்.
எல்லாம் கேம்.
அவனு லைட் விளாடணும்.
கேமா
ஒவ்வொருத்தர்ல இருந்து வருவானோ இங்க.
வந்து
திடீர்னு வந்து பைக்ல வருவானோ, பைக்ல வந்து கல்லை கழிச்சிட்டு போவானோ
மேட்ச்
அப்படியா உங்க கல்ல குழைச்சு விட்டு போவாங்களோ?
விளையாடும் போது. ஆமா
இன்னைக்கு கூட ஒரு பையன்ல போன் பேச வந்து கீழே வந்தாங்க.
அப்படியா?
ஆமா ஆமா,
சரி, நீங்க விளையாடிட்டு இருக்கிறத குழைச்சு விட்டு போயிடுவாங்களோ?
ஆமா, பைக்ல.
ஆமா ஆமா.
இன்னும் அந்த குசும்பெல்லாம் இருக்கத்தான் செய்யுதுன்னா அப்ப நீங்க என்ன செய்வீங்க?
பெரிய பையன்ல இருந்தா
நாங்க வந்து
விரட்டிட்டு போவியா?
ஆமா
இல்லாட்டி ரொம்ப பெரிய பையன்ல இருந்தாலே
ஒண்ணும் செய்ய மாட்டேன்.
எதுவும் செய்ய மாட்டோம்.
நல்ல பிள்ளை.
11th standard பெரிய பையன்ல இருந்தா அடிச்சு நடிக்கிறோம்.
சரி, இப்ப நீ என்ன படிக்கிறா?
தாடி
தேர்டு நீ, செவன்த் நீ,
7th போறேன்.
6th போறோம்.
ஃபிஃப்த்து நீ. அப்ப 9th 7th 3rd 4th எல்லாம் சேர்ந்து ஒரு எல்கேஜி யூகேஜி வரைக்கும் இருக்கப்பா.
யூகேஜி கிடையாது, செகண்டு.
சரி, செகண்ட் சொல்றேன்.
தேர்டு போறேன்.
நான் ஃபோர்த்து போறேன். நாளைக்கு ஒன்றும் ஃபோர்த்து போட போகணும்.
அவனை பார்த்து அப்ப நீ யூகேஜி படிக்கலையா?
தேர்டு போகணும்.
தேர்டு போறியா? சரி, ஓகே ஓகே. சரி, விளையாடுங்க. உங்க விளையாட்டை நான் தொந்தரவுப்படுத்த விரும்பல. பாப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். கிட்டத்தட்ட மணி 3 ஆக போகுது. ஆவின் பால் வந்து இறங்கிடுச்சு. விடிய காலம் வரும் இல்லையா, இறங்கிடுச்சு. இங்க இருக்கக்கூடியது அல் ஜாமில் அஸ்ஹர். இந்த ஜும்மா பள்ளியில இப்பவும் வந்து கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பைக்குகள் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. கியாமுல் லைல் அந்த இரவு தொழுகையை வந்து அவங்க தொழுதுட்டு இருக்காங்க. இப்பவும் ஆட்கள் கூட்டம் கூட்டமா போயிட்டு தான் இருக்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். எங்க கியாமுல் லைலா? சரி, ஓகே, ஜஸாக்கல்லாஹ். ஓகே, இப்பவும் ஆட்கள் போயிட்டு இருக்காங்க. அப்புறம் சாலையின் ரெண்டு புறங்கள்லயும் பைக்கு. இப்போ கியாமுல் லைலுக்கு வந்து இன்னும் ஆட்கள் வந்து போயிட்டு இருக்காங்க. மணி 3 ஆகுது.
ஸோ kayalpatnamத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தொழுகை இபாதத்து இதுகளில் வந்து மிகவும் வந்து ரொம்பவே கவனம் செலுத்துவாங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த கவனத்தை செலுத்துறாங்க. இந்த இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா பைக்லேருந்து இறங்கி வந்து இப்போ அவங்க கேமல் லைலுக்கு பள்ளிவாசல் நோக்கி உள்ளே போகிறாங்க. ஸோ இரவு முழுக்க சகர் வரைக்கும் அதுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் அமல்லையும் இபாதத்துலையும் தான் இருக்கிறாங்க. ஒரு புறம் பார்த்தீங்கன்னா இபாதத்து அமல் பள்ளிவாசலுக்கு நிரம்பி வழியுது. மறுபுறம் பார்த்தீங்கன்னா கடற்கரையில் ஒரு கூட்டம் உட்காந்துட்டு இருக்கும். அவங்க வந்து கேமுல்லையில் முடிச்சிட்டு போற கூட்டங்களும் இருக்கும். தொழுறவங்க தொழுவாதவங்க ரெண்டு பேரும் இருப்பாங்க. கடற்கரையில் ஒரு கூட்டம் இருக்கும். இருக்கக்கூடிய எல்லா கிரவுண்டு, அதாவது ஃபுட்பால் கிரவுண்டா இருக்கட்டும், அரங்கங்கள், விளையாட்டு அரங்கங்கள்ல அங்கேயும் ஆட்கள் கூடியிருப்பாங்க. ஸோ சகர் வரைக்கும் இவங்க விழித்திருப்பாங்க. சகர் செஞ்சு சுபு தொழுதுட்டு படுத்து தூங்கிடுவாங்க. இதுதான் வழக்கம். இப்போ சூப்பரா கபாபும் போட்டுட்டு இருக்காங்க. நான் போனது வந்து வெறும் 2 தெருக்கள் தான். இன்னும் நிறைய ஒவ்வொரு தெருக்கள்ல போய் பார்த்தாலும் விளையாடிட்டு இருப்பாங்க பசங்க. எல்லாம் தொழுகையை முடிச்சு போட்டு விளையாடுறதா. திரும்ப திரும்ப சொல்றதுக்கு காரணம் என்ன, அதான் நடப்பு. அது முடிச்சுட்டு தான் மற்ற வேலைகளை அவங்க பாக்குறாங்க. ஸோ சகருக்கு ஒரு 4 மணிக்கு சகரை வைப்பாங்க. அதுக்கப்புறம் தொழுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஓய்வு. பள்ளிக்கூடம் போற பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போகும், அலுவலுக்கு போறவங்க அலுவலுக்கு போவாங்க. ஸோ உறக்கம் அப்படிங்கிறது இந்த ரமலான்ல மிக குறைவான ஒரு அளவு தான். எங்க ஆர்மியை டீ குடிக்கவா?
ஆறுநேரி.
ஆர்மியை டீ குடிக்க போகல, டயர்டா இருக்கு. வீட்டில் போய் சார் செஞ்சுட்டு படுத்து தூங்கணும்.
அன்னைக்கு கார்ல வந்து இல்லைங்க, மழையோட மழையில
ஆமா, அன்னைக்கு மழையோட மழை வந்திருந்தா ஏஆர்சிக்கு போயிருந்தேன். ஏஆர்சிக்கு வந்துட்டு அப்படியே டீ குடிக்கிறதுக்கு வந்தேன். இப்போ அங்க ஒரு கூட்டம் இருக்குன்னா எங்க யாருமே இல்லை.
போயிருக்குது.
போயிருக்காங்களா? ஆ சரி. இது என்ன போன்லெஸ்ஸா?
இது பீஃபுங்க.
பீஃபா?
பீஃப்ல குறைச்சிட்டேன், இவன் வேணுங்கிறான்.
சரி சரி. வா. மணி என்னது?
ரெண்டு மூணு.
3. நான் அங்க இருக்கும்போது 3 ஆயிட்டு.
மூணு மூணு.
3ன்னா மணி 3 ஆயிடுச்சு. இப்பவும் வந்துட்டு தான் இருக்காங்க. என்ன எங்க போறியா? ஆ கேமலேட் போயிட்டு வரியா? காயில் விஷனா? என்னது காயில் கிச்சன்? அப்ப விஷன் இல்லையா? ரெண்டும் ஒண்ணுதானோ எல்லாம்?
அதான் சொல்றேன்.
உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்குது.
ஆமா,
காயில்
காயில் கிச்சன் வேற, ரெண்டும் ஒண்ணுதானோ?
KAYAL VISION. ஆமா.
Right, okay. Ah good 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 good. இப்போ மணி பார்த்தீங்கன்னா 3:30 ஆகுது, 3:30 மணி ஆகுது. இப்பவும் வந்து ஆட்கள் வந்துட்டு தான் இருக்கு. பசங்க உட்காந்து விளையாடிட்டு தான் இருக்காங்க. எல்லாம் செல்போன்ல உட்காந்து ஒரு கூட்டம். என்ன செல்போனா? தூங்கலையா? எல்லாம் ஒண்ணு ஒண்ணு அவன் எஸ்கேப் ஆயிட்டான். தூங்கலையான்னு? எப்ப தூங்குவியா? சார் செஞ்சிட்டா? இரவு மணி 3:30. பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணியுடைய ஃபீல் தான் இருக்கு. எல்லாம் வெளிச்சமா, ரோடு எல்லாம் வெளிச்சமாவே இருக்கு. வழக்கமா அந்த இடத்துல பசங்க வந்து ஃபுட்பால் விளையாடுவாங்க. இதெல்லாம் கொஞ்சம் பெரிய பசங்க. 3:30 மணிக்கு உட்காந்து ஃபுட்பால் விளையாடிட்டு இருக்காங்க.
ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா 3:30 மணி ஜெகஜோதியான விளையாட்டு நடந்துட்டு இருக்கு ஃபுட்பால்.
ஆமா, அவர் 2 டச் வாங்கிட்டா சொல்லுங்க.
அதையும் சொல்லிடுறேன். சரி சரி, என்னது 2 பாயிண்ட் என்னாச்சு?
பாயிண்ட்
விளையாட்டு நடந்துட்டு இருக்கு.
நம்ம டீம் தான் ஜெயிக்க போகுது, நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க.
சரி, வெரி குட், சொல்லிடுறேன், வாழ்த்துக்கள். என்ன சோ இந்த காட்சிகள் பாத்தீங்கன்னா வெறும் 2-3 தெருவுகள் தான் கவர் பண்ணியிருக்கேன். இன்னும் நிறைய இருக்குது, அதெல்லாம் கவர் பண்றேன்னு சொன்னா நேரம் காணாது. இனி வருங்காலங்கள்ல அந்த வீடியோக்களை எடுத்து போடுறேன். இதுதான் காயல்பட்டத்துடைய நிகழ்வு. இப்பவும் பாத்தீங்கன்னா மணி 3:30 மணிக்கும் ஜெகஜோதியா இருக்கு. பாக்குறதுக்கே இவ்வளவு ஆட்கள், இவ்வளவு கூட்டங்கள் இருக்குது. இந்த இவங்க விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். Thanks for வாட்சிங். நன்றி. அடுத்த பதிவில் பார்க்கலாம். சரி, ஓகே. யூடியூப்லயா வீடியோ எடுத்து அப்புறம் என்ன போட்டோ எடுக்குது? சரி, ஓகே. 2 டீமா மும்முரமா விளையாடிட்டு இருக்காங்க. ஓகே. அடா சகர் எப்ப செய்வியா? 4 மணிக்கா? 4 மணிக்கு க்ளோஸ் ஆட்டம். 4 மணிக்கு வீட்டுக்கு போயிருவீங்களா? சரி சரி. அப்புறம் தூங்குறது காலைல 6 மணிக்கா? சரி. அப்போ பசங்க விளையாடிட்டு இருந்தாங்க. அது பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்க இபாத் செய்வா, அமல் செய்வா, இல்ல கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்குவா, அந்த மாதிரி சத்தம் போட்டு கிடக்குறீங்களே, நாங்களும் வீட்டுல ஓதிட்டு தானே இருக்கிறோம், குரான் ஓதுறதுக்கு இடைஞ்சலாகுதே அப்படின்னு சத்தம் போட்டோன்னே பசங்க எல்லாம் வந்து பேக்கப் பண்ணிட்டாங்க. அதுதான் பிள்ளைங்க சொன்ன சொன்ன செல்லுக்கு நிற்பாங்க. ஸோ அந்த வீட்டுக்கு இடைஞ்சலா இருக்கு அப்படின்னு எல்லாருமே கிளம்பிட்டாங்க. அது ஒரு நல்ல விஷயம். இன்னும் இந்த பிள்ளைங்களுக்கு சொல்றது என்னன்னு சொன்னா, இந்த மாதிரி நீங்க விளையாடுங்க, என்ஜாய் பண்ணுங்க, தப்பில்லை. ஆனா பிறருக்கு இடைஞ்சல் இல்லாத முறையில கிரவுண்டுக்கு போங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா கடற்கரை இருக்கு, விசாலமான கடற்கரை இருக்கு, அங்க போய் விளையாடுங்க. இல்ல ஒதுக்குப்புறமான தெருக்கள், அங்க வெளிச்சம் இருந்தா அங்க விளையாடுங்க. மற்ற குடியிருப்புகள்ல அவங்களுக்கு தொந்தரவு இல்லாத மாதிரி நீங்க விளையாடிக்கங்க. பசங்க எல்லாம் கிளம்பிட்டாங்க, அது வரைக்கும் சந்தோஷம். அவங்க சொன்ன சொல்லுக்கு மதிப்பு கொடுத்து கிளம்பிட்டாங்க. இந்த பந்து அனாதையா கிடக்கு. போட்டாங்களோ ஏன்னா அவங்க இடைஞ்சலா இருக்குன்னு. சரி, உடனே பேக்கப் பண்ணிட்டீங்க. Very good. Okay okay, பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன கிளம்பியாச்சா? Very good very good. ஹெட்லைட்டை போட்டு போங்க. ஓகே, பாய். சொன்னோடனே கேட்டுட்டாங்க. அதான் பிள்ளைங்க.